இந்த உறுதிமொழி வாசிக்கப்படுகிறது. அனைவரும் தயவு செய்து எழுந்து நின்று கையை நீட்டி நான் சொல்லும் வார்த்தைகளை பின்னாலே சொல்ல. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளை
சால்வை அணிவிக்கிறார்.
ஜலமூர்த்தி பேசுவார், பேசுவார், பேசிக்கொண்டே இருப்பார். ஆனா பின்னமா போய்கின்னு செங்கோட்டையை ஒரு பக்கமா டெல்லி போறார், அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றார். இவரு ஒரு பக்கம் டெல்லி போறார். இன்னைக்கு போராத குறை.
தில்லி ரமேஷ் அவர்களே, தேவதாஸ் அவர்களே, சுரேஷ் அவர்களே.
பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா, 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 அப்படியே அண்ணா, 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 ஒரு நிமிஷம் அண்ணா. சார். அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க. அண்ணா, ஒரு நிமிஷம் பாருண்ணா. கொஞ்சம் அண்ணா, அண்ணா, இது நிப்பாட்டுண்ணா, அண்ணா, இது நிப்பாட்டுண்ணா.
ஒண்டி அப்படியே நிறுத்துப்பா, அப்படியே.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா.
சைடில் ஒரு ரோஸ் குத்தலாம், ஹேண்ட்பேக் மாட்டிக்கலாம், கொஞ்சம் குள்ளமாக இருந்தால் ஹைஹீல் செப்பல் போட்டுக்கலாம். போட்டு
இது கோவி செழியனுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்பதை விட இந்த இயக்கத்தில் அடிமட்ட தொண்டனாக இருந்து எவன் உழைத்தாலும் அவன் உயர்த்தப்படுவான் என்பதற்கு திராவிட மாடல் முதல்வர் தொண்டர்களுக்கு தந்த பரிசு இந்த எளிய தொண்டன் கோவி செழியன் இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர். இது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அரசியல் பாடம். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஏழை எளிய மக்களை நேசிக்கிற தலைவர், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று கருதுகிற தலைவர், அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு மக்கள் மத்தியில் ஓட்டு போடு என்று கேட்கிற துணிச்சல் திமுக கட்சிக்காரனை தவிர தமிழகத்தில் வேறு எந்த கட்சிக்காரனுக்கு உண்டு? 4 ஆண்டு காலம் அதிமுக போராட்டம் நடத்தியதா? சிறைக்கு போயிருப்பாயா? மறியலுக்கு வந்திருப்பாயா? மாற்று கட்சிக்காரனை மதித்து கேட்கிறேன். ஆட்சி போன பிறகு உன்னுடைய அதிமுக வேட்டிகளை சலவை கடைக்கு போட்டுவிட்டு சாதா வேட்டியோடு சுத்துகிற அதிமுக காரர்கள் தமிழகத்தில் லட்சக்கணக்கானவன். ஆனால் திமுக கழக தொண்டனை பொறுத்தவரை ஆட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும், பதவி இருந்தாலும் இல்லை என்றாலும், கோட்டை இருந்தாலும் இல்லை என்றாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் எங்கள் அண்ணன்மார்களை வைத்துவிட்டு பிரகடனப்படுத்துகிறேன். ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுதும் திமுக தொண்டன் அதிகமாக வேட்டி கட்டுவதை விட எதிர்க்கட்சியில் இருக்கும்போது திமுக தொண்டன் கம்பீரமாக வேட்டி கட்டி உலா வருவானே, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொத்து.
இவருடைய அடிப்படை தளம். அறிஞர் அண்ணா சொல்லுவார், பதவி என்பது என் தோளில் போடுகிற துண்டு, இதை என்றைக்கும் நான் இழக்க தயார். ஆனால் இடுப்பில் இருக்கிற வேட்டியை, கொள்கையை, லட்சியத்தை என்றைக்கும் இழக்க மாட்டேன் என்று ஆயுட்காலம் முழுவதும் உழைத்திட்ட ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் அண்ணா. அவர் வழியில் அன்பு தலைவர் கலைஞர், அதே வழியில் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பொதுக்குழுவில் சொன்னார். எல்லோருக்கும் நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். எல்லோருடைய உடம்பிலும் சிகப்பு ரத்தம் தான் ஓடும். ஆனால் திமுக தொண்டனுடைய உடம்பில் கருப்பும் சிவப்பும் கலந்த ரத்தம் ஓடும். அதுதான் திமுகவின் ரத்தம், அதுதான் திமுகவின் சொந்தம் என்று பேசிய தலைவர். ஆட்சிக்கு வந்தோ அரசாங்கத்தில் பணம் இருந்ததா? கோட்டையில் பணம் இருந்ததா? கொத்தளத்தில் பணம் இருந்ததா? களஞ்சியத்தில் பணம் இருந்ததா? கஜானாவில் பணம் இருந்ததா? கருவூலத்தில் பணம் இருந்ததா? இல்லை, இல்லை, இல்லை. அதிமுக ஆட்சி சுரண்டி விட்டு போய்விட்டது. இப்பொழுது கூட, இன்றைக்கு கூட ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கு பயனடையக்கூடிய வகையில் கச்சத்தீவை மீட்டே தீர்வோம் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி அனைத்து கட்சியும் அதை ஏற்றிருக்கிறது என்று சொன்னால், அடிப்படை பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு போராடுகிற ஒரே போராளி தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற அற்புத தலைவர். ஆட்சியில் இருந்த போதும் போராட்டம், ஆட்சி இல்லாத போதும் போராட்டம். ஆட்சியில் இருந்த போது மத்திய மாநில அரசு, ஆட்சி இல்லாத போது ஒன்றிய அரசு. எனவேதான் கேட்கிறோம், பதவியில் இருந்தாலும் உங்களுக்காக உழைக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். போட்டி போட்டுக் கொண்டு ஓடுகிறாய் டெல்லிக்கு. நான் யாரிடத்திலும் அடிமை வேலை பார்க்க மாட்டேன் என்று சொன்னாயே, அமித்ஷாவை எதற்கு சந்தித்தாய்? செங்கோட்டையன் எதற்கு தனியாக போனார்? டெல்லிக்கு செல்கிற அழகு எங்களுக்கு தெரியாதா? அடிமைப்பட்டு கிடந்த வாழ்வு எனக்கு புரியாதா? ஆனால் எங்கள் தலைவர் தளபதி இதே சென்னை நூற்றாண்டு விழா ஸ்டேடியத்தில் மோடியை வைத்துக் கொண்டு சொன்னார், மிஸ்டர் பிரதமர், மிஸ்டர் மோடி, நான் தருகிற பணத்தை திருப்பித்தா தர மறுக்கிறாய், நியாயமா? நேருக்கு நேராக, நேருக்கு நேராக. அதுக்கு என்ன காரணம்? அவர் உடம்பில் ஓடுகிற ரத்தம். டெல்லியில் எதை செய்தாலும் மாநில உரிமையை பறிக்கிறாயா, இந்தியை திணிக்கிறாயா, நிதி தர மாட்டாயா, நீட்டை திணிப்பாயா, எம்பி எண்ணிக்கையை குறைப்பாயா, நான் எதிர்க்கிறேன். இன்றைக்கு சொல்கிறேன், அகில இந்தியாவில் மோடி எதிர்க்கிற துணிச்சல் உள்ள ஒரு தலைவன் பெற்றெடுத்த பிள்ளை தளபதி என்ற ஒற்றை மனிதன், ஒற்றை மனிதன். இல்லை என்றால் 40க்கு 40 நாம் வெற்றி பெற முடியுமா? 2026 நமக்கு காத்திருக்கிறது என சொல்லுகிறோமே. எல்லாவற்றையும் விட கேட்கிறேன், கலைஞரை போல் ஒரு அறிவாளி அடையாளம் காட்ட முடியுமா? தளபதியை போல் ஒரு உழைப்பாளி அடையாளம் காட்ட முடியுமா? ஆனால் உதயநிதியை போல் சமசோதியமாக பேசுகிற பேச்சு.
கலைஞரின் பேரன் என்று திமுக தொண்டன் தளபதியுடைய மகனை கொண்டாடுகிறான் என்று சொன்னால், கலைஞருக்கு பின்னால் தளபதி, தளபதிக்கு பின்னால் அண்ணன் உதயநிதி என்று 1 கோடி தொண்டர்கள் ஏற்றுக்கொண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்த வாரிசு யார் என்று தேடுகிற கட்சி அல்ல. கேட்டால் வாரிசு என்பான். பச்சையாக சொல்ல வேண்டுமானால் பல்லிருப்பவர்கள் பட்டாணி திங்கத்தான் செய்வார்கள், பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் வேடிக்கை தான் பார்க்க முடியும். எங்களுக்கு எதிரி யார்? மத்த கட்சிக்காரன் போட்டுக்கிறான். திமுக தான் எங்களுக்கு எதிரி பிஜேபி, திமுக தான் எங்களுக்கு எதிரி எடப்பாடி, திமுக தான் எங்களுக்கு எதிரி சீமான், திமுக தான் எங்களுக்கு எதிரி விஜய். ஆக ஆளுகிற பொறுப்பு திமுக. இரண்டாம் இடம் யாருக்கு என்பதற்கு தான் 4 பேருக்கு போட்டியே தவிர 2026இல் உதயசூரியன் உதிக்கும், தளபதி முதல்வர். அப்போதும் இந்த தொகுதியின் மாமன்னராக, மாவீரனாக, நல்ல மனம் படைத்தவராக அண்ணன் மாதவரம் சுதர்சனம் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வெற்றி பெற வேண்டும்.